இன்றைய மன்னா யோனா 2வது அதிகாரம் 2வது வசனம். யோனாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். யோனாவுடைய ஜெபம். யோனா அந்த சமயத்தில் மீனின் வயிற்றில் இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. மீனின் வயிற்றில் இருக்கும் பொழுது யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர் என்று அநேக முறை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். விசேஷமாக நீங்கள் நெருக்கத்தில் செல்லும்போது அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவர், நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவர். யோனா நெருக்கத்தில் சென்றதுக்கு காரணம் அவருடைய முடிவுனால. அவர் ஒரு முடிவு எடுத்தார். கர்த்தர் நினிவேக்கு போக சொல்லும்போது தர்ஷிஸ்க்கு போனார். யோனா எடுத்த ஒரு முடிவு, அவர் எடுத்த முடிவின் நிமித்தம் நெருக்கத்திற்குள் போனார். ஆகிலும் கர்த்தர் யோனாவின் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து நெருக்கத்திலிருந்து வெளியில் வருவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில் நாம் எடுக்கிற சில தீர்மானங்கள், சில முடிவுகள் ஒருவேளை நம்மளை நெருக்கத்துக்குள் கொண்டு போகலாம். ஆனால் அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவராயிருக்கிறார், நமக்கு மனம் இறங்குகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய நெருக்கத்திலிருந்து அவர் உங்களை வெளியில கொண்டு வருவார். உங்களுக்கும் அவர் மனம் இறங்குகிற தேவனாயிருக்கிறார். உங்களது ஜெபத்தையும் கேட்கிறவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நீர் மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர். எங்களுடைய சத்தத்தை, கூக்குரலை கேட்கிற தேவனாயிருக்கிறீர். யோனாவின் கூக்குரலை கேட்டவர் எங்களுக்கும் எங்களுடைய கூக்குரலையும் கேட்கறதுக்காக நன்றி. எங்களுக்கும் நீர் மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவார். ஆமென்.